கடலூர் மாவட்டத்திலே தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட வன்முறை கும்பல் நாளுக்கு நாள் வன்முறை வெறியாட்டத்தை அதிகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நாள்தோறும் மாவட்டத்திலே வன்முறை நடந்து கொண்டிருக்கின்றது. காவல்துறை எவ்வளவுதான் கடினமாக உழைத்து அந்த வன்முறைகளை கட்டுப்படுத்தி சட்ட ஒழுங்கு பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்று முயற்சித்தாலும் கூட அவர்கள் ஆளுங்கட்சி உறுதுணையோடு நாங்கள் இருக்கிறார்கள், இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் எங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்று சொல்லிக்கொண்டு நாள்தோறும் இந்த வன்முறையை கட்டவிழ்த்துக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று கூட நம்ம திருவனந்தபுரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சேர்க்காம்பாளையம் கிராமத்திலே ஒரு இறந்த பிரேதத்தை எடுத்துச் செல்கின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய இரண்டு வீடுகளிலே வானத்தை விட்டு நாட்டு வெடிகுண்டை வீசுகிறார்கள். இதை ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்ற அந்த வீட்டை சார்ந்தவர்கள் 4 பேர் வந்து கேட்கும்போது ஒட்டுமொத்தமாக 30க்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தி அந்த 4 பேரும் இன்றைக்கு கடலூர் அரசு மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார்கள். காவல்துறைக்கு உடனடியாக அதற்கான புகார் அளிக்கப்பட்டு இதுவரையிலே சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை காவல்துறை கைது செய்யவில்லை. அவர்களோடு இருப்பவர்களை கைது செய்ததாக சொல்லியிருக்கிறார்கள், சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்யவில்லை. இதனால் மாவட்டத்திலே இன்றைக்கு ஒரு பதட்டமான சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது. இந்நிகழ்ச்சியை கேள்விப்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தற்பொழுது மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் சிவகுமார் அவர்களை கடலூருக்கு சென்று நீங்கள் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேரடியாக பார்த்துவிட்டு மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீங்கள் கூறுங்கள் என்று அப்பொழுது மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அவர் தற்போது கடலூருக்கு வந்து கொண்டிருக்கிறார். இதுபோன்று நாள்தோறும் இங்கு பதட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய வன்முறை கும்பல் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்கள் மீது கொலை முயற்சி வழக்கு போட்டு அவர்களை கைது செய்ய வேண்டும். தொடர்ந்து இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபடுவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்திலே அவர்களை கைது செய்ய வேண்டும். இதுபோன்று வன்முறையை தூண்டுகிறவர்கள் மீது சரியான நடவடிக்கையை அதிகப்படியான தண்டனை வழங்குகின்ற சட்டப்பிரிவுகள் அவர்கள் மீது பதியப்பட்டு அவர்களை கைது செய்தால்தான் மாவட்டத்திலே சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் இருக்கும். தேர்தல் நேரம் என்பதால் இதுபோன்று வேலைகளிலே தொடர்ந்து அவர்கள் ஈடுபடுவது வழக்கமாக இருக்கிறது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து மனு அளித்திருக்கின்றோம். மாவட்ட ஆட்சியர் உடனடியாக உயர்மட்ட அதிகாரிகளை அழைத்து அதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் உறுதியளித்திருக்கிறார்.